இனி வாரத்தில் ஒரு நாள் இந்த தோசை கண்டிப்பாக செஞ்சுருவீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். என்ன தோசைன்னு பார்க்குறீங்களா? மில்லட் ரெசிபியான குதிரவாளி தோசை தான். எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இந்த குதிரவாளி அரிசி தோசை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு நிறைய குதிரவாளி எடுத்துக்கோங்க. அடுத்தது இதனோட ஒரு கப்பு நிறைய இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக ராகி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா இன்னொரு கப்பு குதிரவாளியே சேர்த்துக்கோங்க. 3/4 கப்பு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் நிறைய வெந்தயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கழுவிட்டு ஒரு 5லேருந்து 7 மணி நேரம் ஊற வைங்க. ஏன்னா மில்லட்ஸ் எல்லாமே ரொம்ப நேரம் ஊறினா மட்டும்தான் வயிறு வலிக்கிறதோ எந்த தொந்தரவும் இல்லாமல் செரிமானம் சீக்கிரம் ஆகும். அதே மாதிரி இந்த குதிரவாளியில் மட்டும்தாங்க புரோட்டீன் அதிகமாக இருக்குது, கால்சியம், அதே மாதிரி கொலஸ்ட்ரால் இல்லாத ஒரே அரிசி. 7 மணி நேரத்துக்கு அப்புறம் கிரைண்டரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மில்லட்ஸ் எப்போவுமே சீக்கிரமாக புளிச்சு வந்துடும், அதனால கவனமாக இருங்க. உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அடுத்த நாள் நான் சொன்ன மாதிரி நல்லா புளிச்சு பொங்கி வந்துருச்சு. தட்டு வச்சதுனால தப்பிச்சுதுங்க. நல்லா கரைச்சி விட்டுட்டு மாவை எடுத்து வச்சுட்டேன். இப்போ இட்லி தோசை பணியாரம் செய்யறதுக்கு குதிரவாளி அரிசி மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் இன்னைக்கு injichutney தான் செஞ்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உளுத்தம்பருப்பு நம்ம சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு கால்சியம் அதிகமாக கிடைக்கும். நல்லா எண்ணெயிலே பொரிய விட்டதுக்கப்புறமா இஞ்சி துண்டுகளை சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக அரிஞ்சு கூட சேர்த்துக்கலாம். நல்லா விரல் தண்டிக்கு இருக்கணும் இஞ்சி. தேவையான அளவு புளி சேர்த்து நல்லா இந்த மாதிரி வணக்கி விட்டுருங்க. நல்லா ஓரளவுக்கு எண்ணெயிலே எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த காஞ்ச மிளகாய் காரம் அதிகங்கிறதுனால ஒரு நான் 6லேருந்து 7 சேர்த்துருக்கேன். 2 பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. புளி உங்கள் வீட்டில் இருக்கிறது ரொம்ப புளிப்பாக இருக்குன்னா தக்காளி அளவை குறைச்சிக்கோங்க. இப்போ எல்லாமே எண்ணெயில் நல்லா வணங்கி வந்துருச்சு. இதனோட அரிஞ்சு வச்சுருக்கிற 3 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போடத்தான் பிடிக்கும்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நல்லா கைவிடாமல் வணக்கி விட்டுட்டு இதனோட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெங்காயம் சீக்கிரமாக வணங்கிரும். இந்த injichutney millet தோசையெல்லாம் செய்கிறப்ப கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா டைஜஸ்ட் ஆக லேட்டாகும். அதனால இந்த மாதிரி சட்னி தொட்டு சாப்பிட்றப்ப சீக்கிரமே டைஜஸ்ட் ஆகிடும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கி வந்துருச்சுங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியும் இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வரணும், அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. இஞ்சி விரல் தண்டி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி 2 பழுத்த தக்காளி சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி ரொம்ப வணங்கிடணுங்கிறது இல்லை, ஓரளவுக்கு வணங்கினா போதும். இந்த சட்னி இந்த மில்லட் தோசையோட மட்டும் வீட்டில் தயிர் சாதத்தோடு தொட்டு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. injichutney ஒரு நாளைக்கு அரைச்சா 3 நாளைக்கு வரைக்கும் கெட்டு போகாது, தண்ணி ஊற்றாத அரைச்சிக்கிட்டிங்கன்னா.
இப்போ சட்னி நல்லா வணக்கி எடுத்துட்டேன். இந்த சட்னியை மிக்சி ஜாரில் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்திட்டு தண்ணி ஊற்றாத அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். தண்ணி ஊற்றாத அரைச்சிங்கன்னா வெளியில் வச்சுக்கலாம். யார் யாருக்கெல்லாம் செரிமான கோளாறு இருக்கோ அவங்களுக்கு இந்த சட்னி அரைச்சி கொடுத்தீங்கனாலும் ரொம்ப நல்லது. இப்போ இஞ்சி சட்னி ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பு வேணும்னா தாளிச்சுக்கலாம். அடுத்தது தோசை ரெடி பண்ணிடலாம். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் சின்ன சின்ன தோசைகளாக ஊற்றி எடுங்க. ஏன்னா இந்த தோசை பரவலாக ஊற்றுறப்ப நடுவில் கருகிடும், கருப்புளுந்து போட்டிருக்கிறதுனால அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. நல்லா சைடில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. டயட் இருக்கிறவங்களா இருந்தால் வெங்காயத்தை தொட்டுட்டு தோசைக்கல்லில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஊற்றிக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஊற்றுறீங்கன்னா நல்லா நெய் போட்டு கூட ஊற்றி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தோசை நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. கருப்புளுந்து, அடுத்தது நம்ம ராகி சேர்த்துருக்கோம், குதிரைவாலி சேர்த்துருக்கோம். டயட் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புவனா அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, டயட் வீடியோ போடுங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகுங்க. மில்லட்ஸ் நம்ம அப்படியே சாப்பிட முடியலனா இந்த மாதிரி தோசைகளாக சுட்டு சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லது. ஆயில் மட்டும் குறைச்சிக்கோங்க. இப்போ ரெண்டாவது தோசையும் ஊற்றிட்டா நல்லா மொறு மொறுன்னு வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாங்க. தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த dosairecipe கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மொறு மொறுன்னு வந்துதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு சட்னியும் பிடிச்சிருந்தது, தோசையும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த dosairecipe உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. டயட் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் தாளிக்கல, கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு மட்டும் எடுத்துக்கிட்டேன். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். இந்த dosairecipeயை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.